அலகு ஆறு, பாட்டுக்கு பாட்டு கதை கேட்போம். சின்னு எதை செஞ்சாலும் பாடிக்கிட்டே தான் செய்வான். இப்ப அவன் குளிக்கிறான். என்ன பாடுறான் தெரியுமா?
குளிக்கப் போகிறேன், நான் குளிக்கப் போகிறேன், அழுக்கு போக நன்றாக குளிக்கப் போகிறேன்.
சின்னு பாடிய பாட்டுக்கு பதில் பாட்டு ஒண்ணு கேட்டுது. பாடினது யாரா இருக்கும்? பாட்டை கேட்டா பாடியது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். இதோ கேளுங்களேன்.
குமிழி வந்தேன் வண்ண குமிழி வந்தேன், சின்னுவின் கைகளில் குமிழி வந்தேன்.
அவ்வளவுதான். சின்னுவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. எப்பவும் அவன் பாடித்தான் எல்லாரும் கேட்பாங்க. ஆனா இப்போ குமிழி பாடுறத அவன் வியப்போட கேட்டான். இன்னும் பாடு பாடுன்னு சொல்லி குமிழி பாடுறத ரொம்ப ஆசையா கேட்டான். குமிழியும் தொடர்ந்து பாடுச்சு.
நடந்து வந்தேன் நான் நடந்து வந்தேன், சின்னுவின் நெற்றியில் நடந்து வந்தேன். வழுக்கி வந்தேன் நான் வழுக்கி வந்தேன், சின்னுவின் தோள்களில் வழுக்கி வந்தேன்.
எஹே! இஷ்!
ஓடி வந்தேன் நான் ஓடி வந்தேன், சின்னுவின் கால்களில் ஓடி வந்தேன். சறுக்கி வந்தேன் நான் சறுக்கி வந்தேன், சின்னுவின் மூக்கின் மேல் சறுக்கி வந்தேன்.
ஹே!
உருண்டு வந்தேன் நான் உருண்டு வந்தேன், சின்னுவின் வயிற்றின் மேல் உருண்டு வந்தேன்.
டுபு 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 டுபு.
பயணம் வந்தேன் நான் பயணம் வந்தேன், சின்னுவின் தலை முதல் கால் வரை பயணம் வந்தேன்.
குமிழி பாடி முடிச்சுது. உன்னை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நாளையும் நான் குளிக்கும்போது வா அப்படின்னு சொல்லி கைகளை அசைச்சான் சின்னு. அவனுக்கு கைகளை ஆட்டியவாறே சட்டுன்னு உடஞ்சு மறைஞ்சது குமிழி. குமிழி பாடினத கேட்டதுல இருந்து அவன் வாய் ஏதாவது ஒரு பாட்ட பாடிக்கிட்டே இருந்தது. அதே மகிழ்ச்சியோட பாடிக்கிட்டே ஒரு விருந்துக்கு போனான் சின்னு. போற வழியில சின்னு பாடிய பாடலை கேட்ட தக்காளி தோட்டக்காரர் சின்னுவுக்கு ஒரு கூடையில தக்காளிய பரிசா கொடுத்தாரு. சின்னுவுக்கு இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு.
பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும். பாட்டு பாடி தக்காளி வந்தது டும் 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 டும்.
சின்னு கிட்ட இருக்கிற தக்காளி போய் வேற என்னெல்லாம் வந்திருக்கோ, அதுக்கு அவன் எப்படியெல்லாம் பாடியிருப்பான் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கலாமா?
எலுமிச்சை விற்கும் பாட்டி தக்காளிய வாங்கிக்கிட்டு எலுமிச்சைய கொடுத்தாரு. சின்னு இப்ப எப்படி பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
தாகமா இருந்த ஒரு சிறுவனுக்கு எலுமிச்சைய தந்ததால அந்த சிறுவன் தான் விட்டுட்டு இருந்த பட்டத்தை சின்னுவுக்கு கொடுத்தான். இப்போ சின்னு என்ன பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
வாத்து மேய்ச்சிட்டு இருந்தவரோட மகனுக்கு பட்டத்தை கொடுத்ததால அவர் சின்னுவுக்கு வாத்து கொடுத்தாரு. இப்ப சின்னு எப்படி பாடியிருப்பான்? பாடுங்க பார்க்கலாம்.
பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். பட்டம் போய் வாத்து வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
அடுத்ததா தொப்பி விற்கிறவர்கிட்ட வளர்க்கறதுக்காக வாத்த கொடுத்தான். அப்ப என்ன நடந்திருக்கும்? வாத்த கொடுத்ததும் அவர் பதிலுக்கு என்ன கொடுத்திருப்பாரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, சரியா சொல்லிட்டீங்க. இப்ப சின்னு எப்படி பாடியிருப்பான்? பாடுங்க கேப்போம்.
வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். வாத்து போய் தொப்பி வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
ஒருத்தரு வெயில்ல வெற்றிலைய பறிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப என்ன நடந்திருக்கும்? வெயிலுக்காக சின்னு அவருக்கு என்ன கொடுத்திருப்பான்? பதிலுக்கு என்ன வாங்கியிருப்பான்? சொல்லுங்க பாப்போம்.
தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
அடுத்ததா சின்னு ஒரு விருந்து நடக்கிற இடத்துக்கு போனான். அங்க விருந்து நடத்துறவங்க கிட்ட வெற்றிலைய கொடுத்தான். விருந்துல தோசை சாப்பிட்டான். வழக்கம் போல பாடுனான். நீங்களும் பாடுங்க பார்க்கலாம்.
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும். டும் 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 டும்.
தோசைய வயிறு நிறைய சாப்பிட்ட சின்னுவுக்கு ஓ அப்படின்னு ஏப்பம் வந்தது. இப்போ நீங்க பாடுங்க பார்க்கலாம்.